வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு மார்க்கெட் ஒரே ஏத்தம் ஏத்திட்டான். தீபாவளி சீக்கிரம் வந்துருச்சு. ஒரு நாளைக்கு பட்டாசு வெடித்தேன், ஒரு நாளைக்கு புஸ்வானம் வெடித்தேன். இன்னைக்கு ஆட்டம் பாம்பும் ஸ்வரம் தான் வெடிக்கணும். மார்க்கெட்டு 175 பாயிண்ட் தூக்கிடுச்சு. நிஃப்டி வந்து 24,000 தாண்டிடுச்சு. நம்ம கன்சிடர் பண்ண ஸ்டாக்கெல்லாம் எங்கேயோ ஏறிடுச்சு. இன்னைக்கு என்ன நடந்ததுன்னு பார்ப்போம்.
மார்க்கெட்டில் வந்து ஃபர்ஸ்ட் என்விடியாவோட போர்ட் மீட்டிங் நடந்தது. என்விடியாவோட போர்ட் மீட்டிங்கில் வந்து சிஇஓட சேலரி அப்ரூவ் ஆச்சு. சேம் 12 போர்ட் மெம்பர்ஸை திரும்பி சேர்த்துட்டாங்க இன்னைக்கு. ஆனால் இன்டர்நேஷ்னல் நியூஸை பற்றி ரொம்ப பேச போகிறது இல்லைன்னா, நான் பேசணும்னு நினச்சது இன்னைக்கு நம்ம ஊரில் நடந்த டெவலப்மெண்ட்ஸ். மெயினாக ஹெச்டிஎஃப்சி பேங்க்கையும் அதுக்கப்புறமா வந்து ரிலையன்ஸையும் ஏற்றிருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு பேங்க் நிஃப்டி 59 பாயிண்ட் டவுனு. திரும்பி ஒரு டேஞ்சரான சிக்னலு. பேங்க் நிஃப்டி ஒரு சைடு போகுது, பேங்க் நிஃப்டி ஆப்போசிட் டைரக்ஷனில் போகுது. இது மாதிரி போகிறதுங்கிறது நாட்டு நிலவரத்துக்கு நல்லதில்லை. ஏன்னா பேங்க் நிஃப்டி தான் பெரிய காம்பனண்ட் ஆஃப் நிஃப்டி. அப்போ பேங்க் நிஃப்டி கீழே நிஃப்டி மேலேன்னு போனால் ரொம்ப நாளைக்கு இந்த ரேலி தாங்காதுன்னு அர்த்தம். ஸோ நாளைக்கு அடுத்த 2-3 நாளில் பேங்க் நிஃப்டி கேட்சப் ஆகலைன்னா பெரிய ப்ராப்ளம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த செய்தி வந்து இன்னைக்கு வந்து நம்ம இந்தியா சிமெண்ட்ஸோட ஆரம்பிப்போம். என் ஸ்ரீனிவாசன் கையை விட்டு போயிடும் நான் நினைக்கிறேன். ரொம்ப நாளைக்கு தாங்காது. ஏன்னா என் ஸ்ரீனிவாசன் பையனும் பொண்ணும் 2 பேரும் not very competent managers. என் ஸ்ரீனிவாசனுக்கு 80 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால இப்போ 2 நாளில் வந்து 26%க்கு மேலே இந்தியா சிமெண்ட்ஸ் ஏறி இருக்கு. அதுக்கு பிரைமரி காரணம் வந்து அல்ட்ராடெக் சிமெண்ட் 23.5% கிட்ட வாங்க போறாங்க. 1850 கோடி போட்டு 23%க்கு மேலே வாங்கியிருப்பாங்க. இந்த 2 நாள்ல 20% பிளாக் டீல் நடந்துருச்சுங்கிறாங்க. யார் வித்தாங்கன்னு தெரியல. வாங்கினது அல்ட்ராடெக் சிமெண்ட்டுங்கிறது ஒரு மாதிரி தோராயமாக நம்மளுக்கு தெரியுது. ஸோ இப்போ அல்ட்ராடெக் சிமெண்ட் கிட்ட 23, ராகேஷ் தமானி கிட்ட 20, என் ஸ்ரீனிவாசன்ட்ட 28 இருந்தது. எவ்வளோ இருக்குன்னு தெரியாது. ஸோ இதே 73, ஃப்ளோட்டிங் ஸ்டாக் வந்து 27. ஸோ இப்போ யார் எது மேலே கை வைப்பாங்கன்னு தெரியாது. என் ஸ்ரீனிவாசன்ட்ட பைசா கிடையாது. என் ஸ்ரீனிவாசன் நிறைய கிரைண்டிங்ஸ் அது இது எல்லாத்தையும் விற்று கடனை குறைக்கணும்னு பார்க்குறாரு. கடனை குறைக்க முடியாது. அவர் ஒரு டெட் ட்ராப்ல மாட்டியிருக்காரு. ஹிஸ்டரி ரிப்பீட்ஸ் it செல்ஃபும்பாங்க. வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ஒரு வயசான மனுஷனை குடும்பத்தை ரெண்டா பிரிச்சு சன்னின்லாவை கைக்குள்ள போட்டுக்கிட்டு ஒரு கம்பெனியை முழுகினாரு.
ஆனால் அன்னைக்கு இவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தார். இன்னைக்கு அவருக்கு அதே கதி. கர்மாங்கிறது இதுதான். இந்தியா சிமெண்ட்ஸ் மெதுவாக அவங்க கையை விட்டு போக போகிறது, அதில் சந்தேகமே கிடையாது. ஏன்னா இந்தியா சிமெண்ட்ஸில் டெட்டு பெரிய ப்ராப்ளம். தமானிட்டியும் காசு இருக்குது, பிர்லாட்டை கேட்கவே வேண்டாம், காசு வச்சுருக்கோம். ஸோ அவங்க ரெண்டு பேரும் எப்படி அதை பிரிச்சுக்கு போகிறாங்கங்கிறது தான் கேள்வி. இவர் பப்பட் மாதிரி எவ்வளோ நாள் இருப்பாருங்கிறது தான் ப்ராப்ளம். அடுத்தது கிரிக்கெட்டும் அவர் கையை விட்டு போயிடுச்சு. ஸோ இந்தியா சிமெண்ட்ஸ் கை ஒரு பெரிய ஷேர் ஹோல்டர் ஆஃப் அப்படியே முன்னாடியே பிரிச்சுட்டாங்க. அதனால சிஎஸ்கே இவங்க ரெண்டு பேர்ட்டையும் போயிருக்காது. இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங், சிஎஸ்கே யார் கையில் போகும். பட் இன்னொரு 5 வருஷத்தில் சிஏ பாசிபிலிட்டி, தோனி வந்து ஒரு பிஇ குரூப்பை வச்சு சிஎஸ்கே தனியாக வாங்கிட்டா பெட்டராக இருக்கும்னு. பல வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 200 ஷேர் 30 ரூபாய்க்கு வாங்கினது நான் இந்த கம்பெனி. நேற்று ஃபைலெல்லாம் திறந்து பார்த்தேன், அந்த 200 ஷேர் இருக்குது. ஒரு நிறைய ஒரு 300 ஷேர் கிட்ட சிஎஸ்கேயும் வந்திருக்கு. இப்போதான் டிமேட்டுக்கு எடுத்து கொடுத்துருக்கிறேன். இதெல்லாம் பார்த்தப்புறம் ஸோ ஃபைனலாக இது அல்ட்ராடெக் சிமெண்ட் ஷேராக மாறிட்டுனா நம்மளுக்கு சுக்கிர தசை. தோனி அதை டேக் ஓவர் பண்ணிட்டான்னா இன்னும் நல்லது. 6000 ரூபா போட்டது இன்னைக்கு ஒரு நல்ல காசாக வந்து சேரும். ஏன்னா அசெட்டெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கு. மேனேஜ்மெண்ட் சரியா இல்லாதனால தான் இவ்வளோ தூரம் ப்ராப்ளம். மேனேஜ்மெண்ட் இல்லாட்டா நம்மளுக்கு ரொம்ப நல்லது. அவருக்கும் வயசாயிடுச்சு, 80 வயசு. அதனால அடுத்த மேனேஜ்மெண்ட் வந்ததுன்னா நல்லா இருக்கும். இந்த அவரோட சன்னின்லா பற்றி ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி இருக்கு. ஏவிஎம் குடும்பத்தை சேர்ந்தவர். ஏவிஎம் குடும்பத்தை எப்படி அவங்க பெரியப்பா உயிரை வாங்கினாருன்னு ஒரு தனி கதை இருக்கு, வரலாறு இருக்கு. அதை இன்னொரு நாளைக்கு பேசலாம். அதே மாதிரி பெட்டிங் ஸ்கேம்ல மாற்றி சிஎஸ்கே பேருக்கு எடுத்த பெருமையும் அந்த சன்னின்லாக்கு தான் சேரும். இதோட இந்தியா சிமெண்ட்ஸை நிறுத்திப்போம். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் பணம் போட முடியாமல் கவர்மெண்ட் தவிக்குது. ஏன்னா 50%க்கு வந்துருச்சு, இதுக்கு மேலே விற்க முடியாது. பார்லிமெண்ட் அப்ரூவல் போகணும். பார்லிமெண்ட்ல இனிமேல் ஒரு பில்லும் பாஸ் ஆகாது. ஐடிபிஐ கூட விற்க முடியாது. இப்போ எல்ஐசியை அட்டாய போட்ட மாதிரி மற்ற அட்டையை போட முடியாது. ஏன்னா மற்றவங்களுக்கும் கொடுத்தாகணும். அதனால எஸ்பிஐ 10,000 கோடி பாண்டு போட்டிருக்காங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பாண்ட் அப்படிங்கிற பேரில் போட்டிருக்காங்க. ஏன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பாண்டுக்கு சிஆர்ஆரும் எஸ்எல்ஆரும் கிடையாது. அதை வந்து 10,000 கோடி போட்டிருக்காங்க. இது நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்கன்னா எஸ்பிஐ வந்து 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி இது மாதிரி பாண்டு போட்டுகிட்டே இருப்பாங்க. அதுவும் டாலரில் வாங்குறாங்க. இது இன் குவாசி சாவரின் பாரோவிங் சொல்லுவோம். ஏன்னா அப்படிலாம் சீப்பாக வாங்குறதுக்கு எஸ்ஐ பேலன்ஸ் ஷீட் மட்டும் போகாது. அது actually backed by Bank of India. அது வந்து ஒரிஜினலி இம்பீரியல் பேங்க் ஆஃப் இந்தியாவாக இருந்தது. ஆர்பிஐக்கு முன்னாடி அதுதான் clearing bank. John Maynard Keynes அப்படின்னு வேர்ல்டுக்கே மேக்ரோ எக்கனாமிக்ஸ் தந்தை.
அவர் தான் இந்தியன் கரன்சியை நடத்திட்டு இருந்தார். அதுக்கு ஒரு புக்கு எழுதியிருக்காரு. இந்த பேங்க் மூலமாக தான் அதை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தார் ருப்பியை. இம்பீரியல் பேங்க் ஆஃப் இந்தியான்னு சவுத்தில் மெட்ராஸில் ஒரு ஹெட் குவார்ட்டர்ஸ், பாம்பேல ஒரு ஹெட் குவார்ட்டர்ஸ், கல்கட்டாவில் ஒரு ஹெட் குவார்ட்டர்ஸ் இருந்தது. அந்த வரலாறை ஒரு நாளைக்கு தனியாக பேசுவோம். அந்த பேங்கோட நிலைமை இன்னைக்கு 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி 10,000 கோடி அப்படின்னு கேட்டு வாங்குற நிலைமைக்கு ஆயிடுச்சு. இது வந்து ஒரு செய்தி. இன்னைக்கு மெயினாக ஏறினது ரிலையன்ஸுங்கிறாங்க. ரிலையன்ஸ் 3200 போகுங்கிறாங்க. ரிலையன்ஸில் எனக்கு வந்து ஐபிஓலேருந்தே ஹோல்டிங் இருக்குது, திருபாய் காலத்துலேருந்து. பட் என்ன கன்சர்ன் இருக்குது, என்ன மாதிரி ஆளுக்கு ரிலையன்ஸுங்கிறத நேற்று உங்களுக்கு டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணேன். அதனால அதில் என்டர் பண்ணுறதுக்கு எனக்கு மனசு இல்லை, இந்த ரேட்லேயோ எந்த ரேட்லேயோ. டாடா மோட்டார்ஸ் அப்படிங்கிற கம்பெனி வந்து ரெண்டாக பிரிய போகிறது. இதுக்கு டென்டேட்டிவாக டேட் சொல்லியிருக்காங்க. இந்த டேட்டு வந்து 1 இயரில் split ஆகும். 60-40 அசெட் split ஆகுங்கிறாங்க. 60% வந்து கமர்ஷியல் வெஹிக்கிளுக்கும், 40% வந்து பேசஞ்சர் வெஹிக்கிளுக்கும். ஜேஎல்ஆர் வந்து பேசஞ்சர் வெஹிக்கிளோட போகும். அசெட் எப்படி பிரிக்கிறாங்களோ டெட்டும் அது மாதிரி தான் பிரிப்பாங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா, டாடா கேபிட்டலோட ஷேர் இந்த கம்பெனிக்கு வரும். அதுவும் 60-40 பிரியுமான்னு தெரியல. அப்படி புரிஞ்சதுன்னா நம்மளுக்கெல்லாம் நல்லது. ஏன்னா டிவிஆர் வச்சவங்களுக்கு ஃபுல் டாடா மோட்டார் ஷேர் கிடைக்கும். ரெண்டா பிரியும். இன்னைக்கு நான் சொன்னதை அவங்களே சொல்லிட்டாங்க, வேல்யூ அன்லாக் பண்ணுவோம்னு சொல்லிட்டாங்க. ஒரு 5 வருஷம் பொறுமையாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து 35 ரூபாய்க்கு வாங்கின டாடா மோட்டார் டிவிஆர் அப்படியே வந்து 10 ஷேருக்கு 7 ஷேர் டாடா மோட்டாராக மாறி அது ரெண்டாக பிரிஞ்சு உங்களுக்கு ஆளுக்கு ஒரு 1000 1000 ரூபா ஷேர் வர வரைக்கும் பாசிபிலிட்டி இருக்குது. ஆனால் அதுக்கு எவ்வளோ நீங்கள் பொறுமையை காக்குறீங்கிறது உங்கள் கையில் இருக்குது. இன்ஃபோசிஸில் ஒரு நியூஸு, சலேல் பரேக் வந்து கொஞ்சம் ஷேர்ஸை விற்றாரு, அவருக்கு அலாட்டான ஷேர்ஸை. அது ட்ரேடிங் பீரியடுக்குள்ளே விற்றதுனால இன்சைடர் ட்ரேடிங் நாம்ஸை பிரீச் பண்ணாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால செபிக்கு 25 லட்ச ரூபா ஃபைன் போட்டு செபி வந்து அதை செட்டில் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து சிமெண்ட்டு ஸ்டாக்கெல்லாம் ஒரேடியாக ஏறிடுச்சுன்னு ஒன்று நம்ம அனலிஸ்ட்லாம் சும்மா இல்லாமல் சடனாக இந்தியாவில் next 1 to 5 years cement demand ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இந்த சிமெண்ட் டிமாண்ட்லாம் ஜாஸ்தியாக இருக்குங்கிறதுக்கு நான் ஒரு கதையை சொல்லிடுறேன். UltraTech is becoming a very very dominant player. ஏன்னா துபாயில் ஒன்று வாங்கிட்டாங்க, இன்னைக்கு இந்தியா சிமெண்ட்ஸை கை வைக்கிறான். இது ஏன் கை வைக்கிறான்னா, அதானி வந்து ஜெகன் ரெட்டியோட தெரிஞ்சவங்கள ஒருத்தர் பென்னா சிமெண்ட்ஸை விலைக்கு வாங்கிட்டான். நீ அதை வாங்கினா நான் இதை வாங்குவேன்னு வாங்குறாங்க. இது சிமெண்ட் டிமாண்டை காட்டலை, இது consolidation of cement industry where two groups Birla and Adani are going to control the cement industry. Birla இவ்வளோ பெரிய சிமெண்ட் இண்டஸ்ட்ரி ஆனதுக்கு காரணம் லார்சன் அண்ட் டியூப்ரோல ஷேர் ஹோல்டராக இருந்தார். லார்சன் அண்ட் டியூப்ரோவோட சிமெண்ட் கம்பெனி தான் அங்கே மாறிச்சு. அப்படிதான் எனக்கெல்லாம் இது கிடச்சிது. அல்ட்ராடெக் சிமெண்ட் ஷேர் அது இன்னும் இருக்கு. ஸோ இப்போ வந்து கேசோராம் வழியாக ஒரு அல்ட்ராடெக் கிடைக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்கு. India Cements will become a subsidiary one day of UltraTech. So UltraTech is going to become a very powerful cement brand. Adani will also be a big powerful cement brand. The rich are getting richer. The small business வந்து கோயிந்தோ. இதுதான் இந்த ஆக்சுவல் மெசேஜ். இதுக்கும் சிமெண்ட் டிமாண்டுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஏன்னா நேஷனல் ரிலேட்டர்ஸ், that is இந்த ரியல் எஸ்டேட் பண்றவங்க அசோசியேஷன் தலைவர் என்ன சொல்றாருன்னா, இந்தியாவில் 1,10,00,000 ஃபிளாட்டு காலியா இருக்குன்னு சொல்றாரு. 1 crore 10 lakh flats எம்டியா இருக்கு. சைனா மாதிரி போயிட்டு இருக்கோம். அதனால சடனா சிமெண்ட் டிமாண்ட் ஏறும்னு நம்பிடாதீங்க. நம்மளுக்கு அது சீப்பா கிடைச்சது கேசோராம், நம்ம வந்து கன்சிடர் பண்ணிக்கிட்டோம். இந்தியா சிமெண்ட்ஸ் இப்போதைக்கு கன்சிடர் பண்ண முடியாது. என்னைக்கோ கன்சிடர் பண்ணது நல்லா இருக்கு. இந்தியாவில் ஒரு வரலாறு இன்னியோட முடியுது. எல்என்டி ஏஎம் நாயக் அப்படிங்கிறவர் ஆல்மோஸ்ட் 85 இயர்ஸ் ஆயிடுச்சு. அவரை பற்றி தனியாக என்னோட இன்னொரு சேனல்ல பேசுகிறேன். ஏஎம் நாயக் வந்து சேர்மன் எமரேட்டஸாக இருக்கார் லார்சன் அண்ட் டியூப்ரோல. சுப்பிரமணியன்கிறவர் தான் சேர்மன் அண்ட் எம்டியா இருக்காரு. அவரோட 2 சாஃப்ட்வேர் கம்பெனியில ஏஎம் நாயக்கே சேர்மனா இருந்தாரு. நேத்தோட ரிசைன் பண்ணிட்டாரு. இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராப்ளம்லாம் வரும் தெரிஞ்சுதான் ஏஎம் நாயக்கு ஒரு 3 சாஃப்ட்வேர் கம்பெனியை மைண்ட்ரி மூலம் வாங்கி ஃபோர்ஸ்ட் மர்ஜர் பண்ணி ஒரு பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனியை ஓனரா மாறிட்டாங்க. அண்டு அவங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே இதுல இருக்கு. இப்போ துபாயும் அந்த ஏரியாவுக்கு போயிடுச்சு. இந்தியாவில் அவங்க பெருசா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ணல. ஆனால் ராமர் கோயில் கான்ட்ராக்ட் அவங்களுக்கு தான் கிடைச்சது. ஸோ இதுதான் இன்னைக்கு செய்தி. ஏஎம் நாயக் ரிசைன் பண்ணிட்டாரு. அதே சமயத்தில் அல்ட்ராடெக் இந்தியா சிமெண்ட்ஸை வாங்கிடுச்சு. ரிலையன்ஸ் ஏறி இருக்கு. இந்த ஸ்டேட் பேங்க் இன்னொரு 10,000 கோடி வாங்கிட்டு அது கதை என்னன்னு பார்த்தோம். இந்த மார்க்கெட் எக்ஸ்ட்ரீம்லி ஹை. நம்ம வந்து பட்டாஸ் லிஸ்ட்ல இருக்கிறத அப்பப்போ எது சீப்பாக இருக்கோ அதை மட்டும் கன்சிடர் பண்ணுங்க. இன்னைக்கு இவ்வளோதான் நியூஸு. வெளியூருக்கு வந்திருக்கிறேன், லீவுக்கு வந்திருக்கேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும்.
என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும், அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.